கோவை மற்றும் மதுரை நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதி மறுப்பு. திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் கோவையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம்.
நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் பெரும் மரியாதைக்குரிய மாநில அமைச்சர் எங்கள் ஆருயிர் அண்ணன் தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், இதை வழிநடத்துகிற மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கும், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் தலைவர்களுக்கும், நேற்று மாலை பெரும் மரியாதைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வர் உத்தரவிட்டு திரள்வோம் திரள்வோம் பகைமைகள திரள்வோம் என்பது போல் திரண்டிருக்கிற கழகத்துடைய தலைவர் உடன்பிறப்புகளுக்கும் கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த கூட்டத்துடைய நோக்கம், நாம் நிதியை கேட்கவில்லை, மெட்ரோவிற்கான நிதியை கேட்கவில்லை. அவன் நிதி கொடுக்கவில்லை என்றாலும் இந்த திட்டம் செயல் செயல்பாட்டுக்கு வரும். எப்படி என்றால், சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு இந்த மோடி அரசு நிதி கொடுக்கவில்லை. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, கோயம்புத்தூருக்கு என்ன வெறும் ஆறாயிரம் கோடி தானே. ஆனால் இரண்டாவது திட்டமாக சென்னையில் செயல்படுத்தப்பட்ட பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய். அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஏன் அவன்கிட்ட ஓரியாடுறோம்? எதுக்கு ஓரியாடுறோம்னா, இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டு பிரிவு இருக்கு. பஸ் விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ரோடு விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, போலீஸ்காரர் போலீஸ்காருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும், ரயில்வே விட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும். அப்படித்தான் கோயம்புத்தூர் என்கிற வளர்கிற இந்த நகரத்திற்கு உக்கடத்திலிருந்து மண்முச்சம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து நீலாம்பூருக்கும், உக்கடத்திலிருந்து சரவணம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து மேட்டுப்பாளையம் சாலைக்கும் எங்களுக்கு திட்டம் வேண்டும் என்று நாம் கேட்டோம் நாம் கேட்டோம் அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். இதை விட வெக்கங்கட்ட மானங்கட்ட கேடு என்னவென்றால், பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தல்ல வீடு வீடா போய், அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா, தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்கம்மா, வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? போன தேர்தல்ல பெரும் மரியாதைக்குரிய Annamalai E S X ex officer பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாரு? இதே ஆரசுர வீதியில மோடியை ஏத்தி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா? அப்போ உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது சொன்னார் அல்லவா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட சூரத், நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட பாட்னா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட எத்தனையோ நகரங்களுக்கு கொடுத்துட்ட. ஆனா எனக்கு என்ன அளவீடு வைக்கிற? நீ என்ன இருபது லட்சம் தாண்டலைங்கிற. எல்லாத்துக்கும் ஆதார் கேட்ட, டாய்லெட் போறதுக்கு ஆதார் கேட்ட, தாலி வாங்குறதுக்கு ஆதார் கேட்ட, பொட்டு வைக்கிறதுக்கு ஆதாரம் கேட்ட, சீலை வாங்குறதுக்கு ஆதாரம் கேட்ட. இல்ல டிஜிட்டல் இந்தியா தானே, டிஜிட்டல் இந்தியா தானே. டிஜிட்டல் இந்தியால இன்றைய மதிப்பு கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தொகை முப்பத்தி நான்கு லட்சம். இதை வெளியிட்டது இந்தியாவுடைய புள்ளி விவரத்துறை அமைச்சர்.
ஒண்ணு உன்னுடைய புள்ளிவிவரத்தை நம்பு, இல்ல எங்க புள்ளிவிவரத்தை நம்பு. நாங்க கேட்பது எங்கள் மக்கள் தொகை. இது கோவைக்கு மட்டும் பயன்பட போறது இல்ல. பொள்ளாச்சி இருந்து கோயம்புத்தூர் வருவாங்க, ஈரோட்டில இருந்து கோயம்புத்தூர் வருவாங்க, திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூர் வருவாங்க. தமிழ்நாட்டில் இரண்டாவது தலைநகராக உயர்ந்திருக்கிற எங்க காஞ்சிமா நதி பெற்றெடுத்த எங்கள் நொய்யலுடைய தாயிடமா இருக்கக்கூடிய இந்த கோவையும் கோயம்புத்தூருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த மெட்ரோ தேவைப்படுது. அதனாலதான் நிதி அப்புறம் கொடுக்கலாம், நீ நிதி அப்புறம் கொடு, நிதி நீ கொடுக்காட்டாலும் எங்கள் முதலமைச்சர் அதை நடைமுறைப்படுத்துவார். இந்த மக்கள் அள்ளி கொடுப்பார்கள், கிள்ளி கொடுக்க மாட்டார்கள், நடைமுறைப்படுத்துவார். முதலில் பிரின்சிபல் அப்ரூவல்ங்கிற திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்க கேட்கிறான். நேற்று வந்தவர் பேசியிருக்காரு, நான் எனக்கு தமிழ் படிக்காத வருத்தமா இருக்குன்னு. நீங்க தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா, மாண்புமிகு பிரதம அமைச்சர்களே, நீங்க தமிழ் படிச்சீங்கன்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை, கோபம் இதெல்லாம் வந்திருக்கு, அறமும் வந்திருக்கு. ஏன்னா எங்க தமிழ் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது, உயிரே போனாலும் மானம் பெருசுதானு எங்களுக்கு கற்றுக் கொடுக்குது. ஏன்டா அடுத்த நாள் கோயம்புத்தூருக்கு போக போறோம், ஊருக்காரங்க கழுவி கழுவி ஊத்துவாங்க, திட்டுவாங்க. இப்ப ஒப்புதல் கொடுத்தோம்னா உங்களுக்கு வெக்கமான சூடு வந்திருக்கு. நீங்கள் தமிழ் படிக்கவில்லை, அதனால்தான் சூதும் வன்மமும் உங்களுக்கு வந்திருக்கிறது. எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் இறைவனே படைத்தால் என்றாலும் அவை பாட்டி கேள்வி கேட்ட தமிழ். எங்கள் தமிழ் சிவனே வடிவில்லை என்றாலும் நக்கீரனுக்கு விடை கொடுத்த தமிழ். எங்கள் தமிழ் ஏக இறைவனை மண்டியிட்டு தொழுகிற போது அல்லாஹ் என்கிற தமிழ் சொல்லை இந்த ஊருக்கு கொடுத்தது எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் தான் வீரமாமுனிவரும் போப்பும் வந்து உலகில் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் நாங்கள் தமிழை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் என்று மதம் பரப்ப வந்தவர்கள் எல்லாம் தமிழர்களாய் மாற்றிய தமிழ் எங்கள் தமிழ். எங்கள் தமிழை படிச்சிருந்தீங்கன்னா எங்கள் தமிழ் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. உங்களை மாதிரி பாட்னாக்காரனுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கை, தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒண்ணு இல்லைன்னு வன்மமும் சூதும் வந்திருக்காது. Mister lawful rowdy Narendra Modi அவர்களே, உங்களுக்கு வந்திருக்காது, உங்களுக்கு வந்திருக்காது. நாங்கள் இப்போதும் கேட்கிறோம், பணம் நீ கொடுக்கிற பணம் எங்களுக்கு தேவையில்லை. இதே நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, ஜிஎஸ்டி நிதியை பீகாருக்கு கொடுக்குறீங்க, யூபிக்கு கொடுக்குறீங்க, ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்குறீங்க அப்படின்னு. இந்த பிரஸ் கிளப்ல வந்துட்டு கோயம்புத்தூர் தான் அதிக ஜிஎஸ்டி கட்டுது, நீங்க எப்படிங்க ராமநாதபுரத்துக்கு சிவகங்கைக்கு திட்டங்களை கொடுக்கலாம் கேட்டாங்க. இப்ப கேட்கிற நிர்மலா சீதாராமன் அவர்களே, புள்ளி ஓர புள்ளி அக்ரஹாரத்தில் பெரும் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களே, அந்த ஜிஎஸ்டியை கோயம்புத்தூர் கொட்டி கொடுக்குதுல, இந்தியாவோட தென்னிந்தியாவோட மான்செஸ்டரா இருக்கல, முட்டை உற்பத்தியுடைய தலைநகரா இருக்க நாமக்கலுக்கு தொடர்பா இருக்கல, மஞ்சள் உற்பத்தியுடைய தலைநகரா இருக்கக்கூடிய ஈரோட்டுக்கு தொடர்பா இருக்கல, இங்க கிரைண்டர் உற்பத்தியுடைய தலைநகரா இருக்கக்கூடிய இங்க இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இருக்கல, கரூர் என்ற வளர்கிற மாநகரத்துடைய வஞ்சி மாநகரம் சேரன் செங்குட்டுவனுடைய அந்த தலைநகரத்துடைய தாய்நகரா கோவை இருக்கல. இந்த வளர்கிற நகரத்திற்கு நீ பணத்தை கொடுக்காத, பணம் எங்களுக்கு தெரியும், பணத்தில் இருப்பது காந்தி நோட்டா வேண்டுமெனா இருக்கலாம், அதில் எங்க ரத்தமும் சதையும் தொங்கி இருக்கிறது. தமிழர்கள் நாங்கள் அதை நாங்கள் உறுதியாக ஒரு நாள் தமிழர்கள் இந்தியாவுடைய நோட்டை அச்சடிக்கிற அதிகாரத்துக்கு போவார்கள். அப்போது எங்க கையில் நாங்கள் அச்சடித்துக் கொள்வோம். இப்போது திட்டத்துக்கு அப்ரூவல் கொடு, திட்டத்துக்கு அப்ரூவல் கொடு, நீனே கொடுத்த திட்டத்திற்கு நீனே மாறுறது எங்க ஊருக்கு பேரு முள்ளமாரித்தனம். மிஸ்டர் முள்ளமாரித்தனம் செய்கிற நரேந்திர மோடி அவர்களே, திட்டத்துக்கு அப்புதல் கொடு, ஒப்புதல் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.